மழை இல்லை, அப்படி இல்லை, கொஞ்சம் குறைவு. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை கொஞ்சம் குறைவு தான். ஆனால் காற்று கொஞ்சம் சரியான பலமாக அடிக்குது. வணக்கம். இலங்கையில் ஏற்பட்டிருக்கிற இந்த அசாதாரண சூழ்நிலை காரணமாக உண்மையிலேயே சரியான மக்கள் எல்லாமே சரியான கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ தான் ஒரு கொஞ்சம் நேரம் மழை விட்டுருக்கு. ரொம்ப நேரம் சரியாக மழை பெஞ்சு கொண்டிருந்தது. இப்போ தான் இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் இப்போ கொஞ்சம் நேரம் மழை விட்டு தான் இருக்குது. ரொம்ப நேரம் சரியான மழையாக இருந்தது. இலங்கை ஒட்டுமொத்தமாகவே சரியாக இந்த புயலாக இருக்கட்டும் இந்த மழையாக இருக்கட்டும் அதிகமாக பாதிச்சிருந்தது. இப்போ எங்கே வீட்டை என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், நேற்று தினம் ஒரு கொஞ்சம் காற்று பின்னரும் போல ஒரு காற்று அடிச்சிருந்தது. அந்த காற்றால் ஒரு மரம் ஒன்று அந்த வயருக்கு மேலே முறிஞ்சு விழுந்ததால் மின்சாரமும் இல்லை. ஏற்கனவே மழை வெள்ளம் வந்து இருந்து நாங்கள் இப்போ இருட்டுக்கு இருந்து நாங்கள் இப்போ ஆரம்ப காலங்களில் எப்படி நாங்கள் விளக்கு கொடுத்திருந்தோமோ அதே மாதிரியான ஒரு நிலப்பாடு தான். விளக்கெல்லாம் கொடுத்து தான் இருந்து நாங்கள். கரண்டே இல்லை, வைஃபை கனெக்ஷன் எதுவுமே இல்லை. கரண்ட் நின்றாலும் பிரச்சனை இல்லை. இந்த நாங்கள் வேறு ஆக்களோட தொடர்பு கொண்டு ஏதாவது கதைக்கலாம் பேசலாம்னு சொல்லி பார்த்தா கூட சில இப்போ டயலாக் எல்லாம் வேலை செய்யலை. அப்போ சில பேர் சொல்லிக்கணும் இந்த மொபைட்டில் ஏதோ வேலை செய்யற மாதிரி சொல்லிக்கணும், தெரியல பார்ப்போம். அதே முறை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் நாங்கள் வேறு ஆக்களோட கதைச்சு எங்களோட சொந்தக்காரர் என்ன மாதிரி நிலைமையில் இருக்கணும்னு கூட நாங்கள் அறிஞ்சு கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். இப்போ பார்த்தோம்னு சொன்னால் அங்கே விட்ட அந்த ஒரு லைன் ஒன்று வந்தது, அதுக்கு மேலே ஏதோ வெப்ப மரம் ஏதோ முறிஞ்சு விழுந்திருக்குன்னு மாதிரி சொல்லினோம். ஒருக்கா அதே முறைக்கா காட்டி கொள்கிறேன். இப்படிதான் எங்களோட வீட்டு லைன். நேற்றிலேருந்து கரண்ட் இல்லை. இப்போ தான் மழை கொஞ்சம் நேரம் விட்டு தந்திருக்குது. ஆனால் வெள்ளம் வேறு வேறு மாவட்டங்களோட ஒப்படைக்க யாழ்ப்பாணத்தில் குறைவு தான். இப்போ வன்னி, வவுனியா, வேறு அந்த தென் மாகாணம் எல்லாம் சரியான மழை இல்லை. அப்படி இல்லை, கொஞ்சம் குறைவு. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை கொஞ்சம் குறைவு தான். ஆனால் காற்று கொஞ்சம் சரியான பலமாக அடிக்குது. புயல் என்று சொன்ன வேண்டாக்கு என்ன மாதிரி இருந்தது இல்லாத கரையை கிடக்கு வரையில. இதுதான் எங்களோட வீட்டு லைன். இதுதான் எங்களோட வீட்டு லைன். வளமையாக அந்த போஸ்ட் மரத்தோட இந்த லைன் போகிறது. ஆனால் அந்த போஸ்ட் மரத்தை விட்டு இஞ்சால அந்த வயர் வந்திருக்கு பார்த்தீங்களா, அப்படி இழுத்து கொண்டு வந்திருக்குது. இப்போ எங்கே அந்த மரம் முறிஞ்சு விழுந்தேன்னா அந்த தொங்கல்ல அங்கே தூரத்தில் ஆக்கள் நிற்கணும். அந்த பகுதியில் தான் வேப்ப மரம் ஏதோ முறிஞ்சு வயருக்கு மேலே விழுந்திருக்குதான். அவருக்கு போய் பார்ப்போம் அதை.
கரண்ட் இல்லாட்டி இந்த கவரேஜ் அந்த பிரச்சனை இல்லாட்டி நாங்கள் வேறு யாரோட கதைக்கலாம், என்ன நடக்குன்னு சொல்லி தெரிஞ்சு விடலாம். சமூக வலைத்தள பக்கமே போயிடலாங்கிறாங்க. இப்போ அதிகமாக நாங்கள் ஃபேஸ்புக் யூடியூப் தளங்கள்லாம் நாங்கள் பார்க்குறது, நாட்டில் என்னென்ன நடக்குன்னு சொல்லி செய்திகள் எல்லாம் பார்க்குறது. இப்போ இல்லை அந்த கவரேஜை நிப்பாட்ட முடியும், ஒன்றுமே செய்யலாமல் இருக்குது. வயரை பார்த்தீங்களா, கையால் எட்டக்கூடிய அளவு உயரத்துக்கு வயர் கீழே வந்து நிற்கிது. என்ன மாதிரி எது முறிஞ்சிருக்கு பார்த்தீங்களா?
அந்த பெரிய கோப்பு இல்லை முறிஞ்சு போய் கிடக்கு. வேப்பங்கோப்பு வயிறுக்கு மேலே அந்த இளவையெல்லாம் எங்கடா அந்த வீடுகளுக்கு வர வயரெல்லாம் இப்போ தாங்கி கொண்டு நிற்கும்.
வயருக்கு மேலே.
இங்கே அதை பாருங்க, அதை காட்டி நீங்கள் எங்கே அதில் வேறு அந்த அந்த வீட்டுக்கு போகிற வயரெல்லாம் தாங்கி கொண்டு நிற்கும்.
இல்லை அடா ஓம் என்ன அப்போ அந்த
இல்லாட்டி கீழே வந்துருக்கும் இந்த பெரிய வயர்.
இப்போ அதே மாதிரி தான் எங்கள்கிட்ட வீட்டில் நாங்கள்
அங்கே அந்த அது புடுங்கு மட்டும் போய் கிடக்கு எங்களுக்கு முழுக்கு.
அதான் அந்த போஸ்ட் மரத்தோட வர வேண்டிய லைன் இங்கால அந்த லைட் பூட்டினா இதில் தொங்கி கொண்டு நிற்கிது.
எங்கட ஆ அந்த போஸ்ட்டுக்கு இஞ்சால
இப்போ அந்த அதுவும் அறப்போது அந்த லைனும் இப்போ பேரத்தில்.
அதுவும் மரப்பு. இங்கே பாருங்க, அந்த போஸ்ட் இருக்குல்ல அங்கே அந்த வயர் தெரியுது, அதுக்கு அங்கால வேறு லைன்.
ஓ ஓ
அதுக்கு இந்த கிளீன்ற வீட்டோட இஞ்சால மாதா கோயில் மட்டும் ஒரு லைன், ரெண்டு விதமாக லைன் கிடக்கு இந்த ஒழுங்கு. ம்
அப்போ நீங்கள் என்ன அறிவிச்சீங்களோ?
இது காலம் நேற்று பிடிச்சி அறிவிச்சு கொண்டு இருக்கிறோம், வாரம் வாரம்ன்றாங்க, இன்னும் காண இல்லையாக்கல.
டயலாக் கவரேஜ் இல்லையா? என்ன நடத்து நீங்கள்
அதே இதை மொபிட்டலில் வேலை செய்யுது, அதுக்கு தான் அடித்து கதைச்சது. இப்போ வடகோப்பாயில் நிற்கிறாங்களாம், வரினியாம் பார்ப்போம். அரை மணத்தியெல்லாம் பண்ணுறாங்க, இப்போ ஒரு மணத்தியலமாக போச்சு காண இல்லை.
வேறு வேறு இடக்கெல்லாம் போய் தானே வெறியணும். இப்போ ஒரே நாள் நிறைய இடத்துல பிரச்சனையாக இருக்கும் முட்டி.
ம் ம் இன்றைக்கு அப்படி தான்.
ம்
மட்டும் முடிஞ்சு இங்கே ஓ வந்தோம்.
கண்ணை முறிஞ்சிட்டா?
அதுதான் நான் அந்த குலைய இதை வெட்டி கொண்டு போச்சு.
நேற்று புறக்கி போட்டது அந்த உள்ளுக்கு போய்க்கல.
ஆனால் வரும் அளவில் விழுந்த அப்படியே பிரச்சனை இல்லை. பக்கத்தில் வீடுகள் இருந்தா.
அதுதான் முடிஞ்சு.
அதான் எல்லாத்துக்கு தீர்த்தி இருக்கும்.
ம்
வாழை முழுக்க சரி. அங்கே தோட்டம் எங்கட ஒரு 100 வாழை அது கழனி முழுக்க முடிஞ்சு.
ஆ உங்கள் இதுக்குள்ள ஐயோ
கழனி புளியன்றதே பெரிய வேலை.
ஆனால் காற்று அடிச்சது, காற்று முடிஞ்சிடும் அப்படியா?
ஒரு அளவான காற்று தான் அடிச்ச, பெரிய புயலண்டு இல்லை.
ஓ காற்று நேற்று சுழட்டி அடித்தது, அதோட முழுக்க போச்சு.
நேற்று பின்னேரம் இரவு அடிச்சு அதோட முடிஞ்சு.
அந்த கொப்பை பாருங்க போய் அதில்.
ஓ.
புதிய மொத்த கொப்பை போய் சரிஞ்சு அதுதான் பறிச்சு கொண்டு வந்தது.
இந்த வயர் இங்கே நாங்களும் இந்த கையால் முட்டக்கூடிய அளவு உயரத்தெல்லாம் கிடக்குது. கிட்ட போய் பார்ப்போம்.
இந்த 9000.
பார்த்தீங்களா, இதில் ஒரு இந்த வேப்பம் கொப்பு இங்கே முறிஞ்சு விழுந்த வழியாக தான் அங்கால எல்லாம் கரண்ட் எல்லாம் போனதுக்கான காரணம். இந்த வயருக்கு மேலால வேப்பங்கொப்பு முறிஞ்சு விழுந்துருக்குது. காற்றை பார்த்தீங்களா எப்படி அடிக்குதுன்னு சொல்லி. இப்போ தான் கொஞ்சம் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நேற்றும் பின்னேரம் போல கொஞ்சம் காற்று அடிச்சாதான், ஆனால் இப்படி ஆனால் காற்று இல்லை. ஆனால் சில அந்த தோட்ட பகுதியில் இருக்கிற வாழைகள் எல்லாம் முறிஞ்சிருக்குன்னு சொல்லினோம். பார்த்தோன்னா அந்த மின்சார சபை வெறியினம். ஓகே, பரவாயில்ல. நாங்கள் கால் பண்ணி ஒரு கொஞ்ச நேரத்தால் வெறியினம். அவையிலும் பாவம் தான், நிறைய இடங்களில் வேலை கண்டே கூட போயிருப்பினோம். பரவாயில்ல, வேலை கால் பண்ணால் விட வெறியணுமா.